இயக்குனர் பாலாவோட இயக்கத்துல அருண் விஜய் நடிப்புல we house productions Suresh காமாட்சியினுடைய தயாரிப்புல வெளிவந்திருக்கிறது வணங்கான் திரைப்படம். இந்த திரைப்படம் உலகமெங்கும் வெற்றி நடை போட்டு வருகிறது. தியேட்டர்ல போய் கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க.
ஒரு ஒருத்தருக்கு நியாய தர்மம்னு ஒண்ணு இருக்கும்.
Nimmathi property management contact seven double six seven double zero eight triple nine.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
பாடி கட்டாத லாரியை வச்சுக்கிட்டு லோடு ஏற்ற முடியாது. பாடி கட்டாத லாரியை வச்சு லோடு ஏற்ற முடியுமா?
முடியாது.
இப்போ இது தவெக எப்படி இருக்குது? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே இல்லை. பன்னெண்டு பர்சன்ட் நீங்கள் வாங்கினாலும் அது எப்படி சீமான் என்ன தான் அவர் போராடினாலும் அந்த எயிட் பர்சன்ட் வாங்குறாரே தவிர வேறு எந்த ஆகலை.
சீட்டை கன்வெர்ட் ஆகல
அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, ஏன்னா உங்கள்ட்ட மிலிட்டன்ட் லீடர்ஸ் இல்லை. ஒரு சின்ன போராட்டத்தில் அரெஸ்ட் பண்ணால் கூட வெளியே வந்து பேட்டி கொடுக்காம ஓடுறீங்க. மொதல் ஆடியோ மறுக்கலைன்னா ரெண்டாவது ஆடியோ வருது. அதுவும் பகிரங்கமான குற்றச்சாட்டு. உளவுத்துறை பிடியில் அவர் இருக்கார், அவர் நம்ம சொல்கிற விஷயம் வெளியில் போயிடுது மறுநாளுன்னு அவர் பேசுகிறதா வருது. அப்போ இந்த ஆடியோ எல்லாமே பொய்ங்க, இது உருவாக்கப்பட்டது, இது வந்து கட்சிக்கு எதிரான இது, கட்சி வந்து கட்டுப்பாட்டில் இருக்குது, நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு எதாவது பண்ணோம்.
அப்ப யார் பண்றா இந்த ஆடியோ வெளியிடுறதா யார்? அப்போ
நான் வந்து இந்த தடவை நான் தனியாக நிற்பேன், நூற்றி எண்பது சீட்டு ஜெயிப்பேன், எழுபது சீட்டு ஜெயிப்பேன்னு நினச்சிட்டு இறங்குனா வைகோ தொண்ணூற்றி மூணில் ஆன கதை தான் ஆகும். ஜெயலலிதா
வைகோ வேற, விஜய் வேறண்ணே. விஜய் தலைமை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சி கூட நீங்க போவாங்க? இல்ல இப்ப விஜய் வந்து இன்னைக்கு டுவர்ட்ஸ் ஏடிஎம்கே நகர்றதா சாதுரியம்னு சொல்ல வரீங்க நீங்க.
வேறு ஏதாவது சான்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் பரந்தூர் போகிறதுக்கு போலீஸ்கிட்ட எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்க.
பாதுகாப்பு கேட்கறாங்க, அது சரியான அணுகுமுறையாது.
நான் தவறான அணுகுமுறை. அது போய் பொங்கல் கொண்டாடுறீங்களா? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. நேற்று பொங்கல் கொண்டாடினீங்க, யார் கூட?
நடிகை கீர்த்தி சுரேஷ் அவருடைய குடும்பத்தாரோட கொண்டாடுறாரு.
பரந்தூர் மக்களோட கொண்டாட வேண்டியதானே. ஒரு வீடியோ பேசி போடுங்க ரஜினிகாந்த் பாணியில், ரசிகன் கொண்டா சந்தோஷமாயிடுவான்ல, தொண்டை உற்சாகமாயிடுவான்ல. இன்னொன்று, உங்கள் ஸ்போக்ஸ் பர்சனுக்கு நீங்கள் என்ன கன்வே பண்ணுறீங்க? மற்ற அவருடைய சீர்திருத்த கருத்துக்களில் எங்களுக்கு முழு உடன்பாடு. அந்த வகையில் சீமான் பேசுகிறது காலத்துக்கு ஓவாது, நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம் சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? பாடி கட்டாத லாரியை வச்சுக்கிட்டு லோடு ஏற்ற முடியாது. பாடி கட்டாத லாரியை வச்சு லோடு ஏற்ற முடியுமா?
முடியாது.
இப்போ இது தவெக எப்படி இருக்குது? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே இல்லை. பாடி கட்டாத லாரி தானே.
உண்மைதான்.
நீங்கள் மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் எல்லாம் போட்டால் தான் அந்த லாரி முழுமையான லோடு லாரியாக மாறும்.
எஸ்,
அதில் லோடு ஏற்றலாம். வெறும் சேஸை வச்சுட்டு லோடு ஏற்ற முடியாது. ஆனால் அந்த வண்டி வேகமாக போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த இந்த இதை வச்சுட்டு நீங்கள் தேர்தலை சந்திச்சிங்கன்னா உங்களை நசுக்கிடுவாங்க. ரெண்டு ஹெவி வெயிட் சாம்பியன், ஒரு ஃபெதர் வெயிட் சாம்பியன். ப்ராக்டிஸ் இல்லை. அவங்க வந்து பல தடவை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர்களும் அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
இவங்க இன்னும் அந்த ப்ராக்டிஸ்னால் என்னன்னு கூட தெரியாது, இன்னும் அந்த ரிங்கில் கூட ஏறி ப்ராக்டிஸ் பண்ணல.
இந்த ஃபீல்டுக்கே வரல அவங்க,
அப்போ இவங்க வந்து வரும்பொழுது ரெண்டு சுற்று ஒரு இருபது முப்பது செகண்டில் நாக் அவுட் பண்ணுவாங்க. பன்னெண்டு பர்சன்ட் நீங்கள் வாங்கினாலும் அது அது இப்போ எப்படி சீமான் என்ன தான் அவர் போராடினாலும் அந்த எயிட் பர்சன்ட் வாங்குறாரே தவிர வேறு எந்த ஆகலை.
சீட்டை கன்வெர்ட் ஆகலை,
அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அடுத்த ஐந்து வருடம் திமுகவை இப்போ இந்த மாதிரிலாம் நடந்து திமுகவே தொடருதுன்னா உங்களை அவங்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டாங்க.
கட்சியை வந்து காலி பண்ணுறாங்க.
என்னென்ன பண்ணுமோ பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் என்ன ஆவீங்கன்னா நீங்கள் மறுபடியும் நடிக்க போகணும், கட்சி சிதறிடும். ஏன்னா உங்கள்ட்ட மிலிட்டன்ட் லீடர்ஸ் இல்லை. ஒரு சின்ன போராட்டத்தில் அரெஸ்ட் பண்ணால் கூட வெளியே வந்து பேட்டி கொடுக்காம ஓடுறீங்க. அப்போ அந்த மாதிரி லீடர்ஸ் தான் இருக்கிறாங்க. அரசியல் பண்ண தெரில. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லாம் கையில் லட்டு மாதிரி கிடச்ச மேட்ரு. அதில் என்னென்ன பண்ணிருக்கலாம் நான் பல இதில் பேசிட்டேன். ஒரு நாலஞ்சு வகையான போராட்டம் நடத்திருக்கலாம். சட்ட போராட்டம் நடத்திருக்கலாம், இங்கே மகளிர் போராட்டம் நடத்திருக்கலாம், இளைஞர்கள் வச்சு பண்ண நடத்திருக்கலாம், கைது பண்ண இடத்துல நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கலாம் கொடுத்துருக்கலாம் ஆளுநரை பார்த்துட்டு கொடுத்துருக்கலாம்.
மகளிர் அணி பேரணி நடத்திருக்கலாம், எவ்வளோ பண்ணிருக்கலாம். அவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கலாமேங்க, வெளில வந்து ஆளுநரை பார்த்துட்டு வந்து.
இவ புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணப்போ வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கலாம். நீங்கள் பேட்டி கொடுத்தா கேள்வி கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பேட்டி கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம், கேள்விக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இது எதுவுமே நடக்கலைன்றப்போ இவங்கள்ட்ட அந்த இன்னும் அந்த சிக்கல் நீடிக்குது. இப்போ புது சிக்கல் இந்த ஆடியோ. ஆடியோ வந்த பிறகு பெரிய அளவில் அதை ஆளுங்கட்சியும் மற்றவங்களாம் வந்து எடுத்து போட்டு உங்கள் கட்சியை கலகலத்து போகிற வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இந்த ஆடியோ வந்து ஒரு வாரத்துக்கு பிறகும் எந்த வித இதுவும் இல்லாமல் மறுப்பும் வரல.
மறுப்புமே வரலையே.
ரெண்டாவது ஆடியோ வந்துச்சு. இவர் உளவுத்துறை கையில் இருக்காருன்னு அதில் பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த குற்றச்சாட்டு பலராலும் பல முறை நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
யார்? ஆனந்த் அவர்கள்.
புஸ்ஸி ஆனந்த் உளவுத்துறை கட்டுப்பாட்டில் இருக்காருன்னு பலரும் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அப்போ அது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனால் ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளரே இந்த மாதிரி இருக்கிறாருன்ற ஒரு தகவல் வருதுன்னா அது ரொம்ப டேஞ்சர் அந்த கட்சிக்கு.
இல்லை, ஒரு இந்த மாதிரியான ஒரு தனிப்பட்ட கன்வர்சேஷன்ஸை வெளியில் எடுத்து யாரோ போடுறாங்க. இது யார் போடுறாங்கன்னு தெரியல நமக்கு.
தெரியும்.
யாரோ போடுறது ஒரு கட்சியின் தலைவர் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா என்ன? போடுறவன் போடுவான், ஆயிரம் போடுவான், நீ கட்சி வேலையை பாருப்பான்னு சொல்ல வேண்டியதானே.
ஜான் ஆரோக்கியசாமி சொல்லலாம்ல, ஜான் ஆரோக்கியசாமி சொல்லலாம்ல. இன்னொன்று கட்சி தலைவர் ஏன் இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும்னு சொல்கிறேன்னா, அவங்க ஒன்றும் ஏதோ ஒரு ரெண்டு மாவட்டத்தில் இருக்கிற ரெண்டு நிர்வாகிகள் பேசுனதை போடல. கட்சியுடைய பொதுச் செயலாளர் பற்றி கட்சியுடைய வியூக வகுப்பாளர் வந்து பேசுகிறார் அந்த ஆடியோ. அதுக்கு அவரும் மறுக்கலை. மொதல் ஆடியோ மறுக்கலைன்னா ரெண்டாவது ஆடியோ வருது. அதுவும் பகிரங்கமான குற்றச்சாட்டு. உளவுத்துறை பிடியில் அவர் இருக்கார், அவர் நம்ம சொல்கிற விஷயம் வெளியில் போயிடுது மறுநாளுன்னு அவர் பேசுகிறதா வருது. அப்போ இந்த ஆடியோ எல்லாமே பொய்ங்க, இது உருவாக்கப்பட்டது, இது வந்து கட்சிக்கு எதிரான இது, கட்சி வந்து கட்டுப்பாட்டில் இருக்குது, நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு எதாவது பண்ணோம்.
அப்போ யார் பண்ணுறா இந்த ஆடியோ வெளியிடுறதான் யார் அப்போ உங்களுடைய கணிப்புப்படி?
தாவேகாவுக்கு எதிரான, தவெக வீழணும், தவெக ஒன்றும் இல்லாமல் போகணும்னு நினைக்கிற எல்லாருமே பண்ணுவாங்கல்ல. அது பண்ணுறதுக்கான வேலை அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல, தடுக்கிற வேலை தான் உங்கள் வேலை.
ம்
அப்போ இந்த மாதிரி ஆடியோ எப்படி வெளியில் வருது? இப்போ இவங்க சொன்ன மாதிரி அவரே கொடுத்துருக்கலாமா, புஸ்ஸி ஆனந்தே கொடுத்துருக்கலாமா, இவர் ஆகக்கூடாதுன்னு? இல்லை ஜான் ஆரோக்கியசாமி இந்த விவகாரத்தை இப்படி பண்ணுறீங்களா நீங்கள், நீங்கள் வெளியே வரட்டும் அப்படின்ற மாதிரி அவர் தான் பண்ணியிருக்கலாமா? அப்போ இந்த மாதிரி பல யூகங்கள் இருக்குது. அதுக்குள்ளே போய் ஆடியோ உண்மையாக பொய்யா அதெல்லாம் அப்புறம்.
ஆடியோவில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் கீழே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறாங்க? கிட்டத்தட்ட எல்லாருமே ஒத்துக்கிறாங்க.
உண்மைதாங்க.
தாவேகாவை அறிந்தவர்கள் என்னங்க, ஆமாங்க ஒரு மூமெண்ட்டும் இல்லை, இப்படி தான் இருக்குது, அப்போ எல்லாமே புஸ்ஸி ஆனந்தை சுற்றி தான் இருக்குதுன்னு. இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறாங்க, சார் அவர் வந்து மன்றம் மாதிரியே கட்சியை நடத்தணும்னு நினைக்கிறார் சார், அது நடக்காது சார். மன்றன்றது சும்மா உதவிகள் கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு பண்ணலாம். ஆனால் அரசியல் கட்சியாக கன்வெர்ட் ஆன பிறகு நீங்கள் இந்த விஷயத்தில் உங்கள் வெர்ஷன் என்ன? நீங்கள் ஏன் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல?
உங்க நிலைப்பாடு என்ன? என்ன பண்ண போறீங்க?
நீங்கள் ஏன் பேட்டி கொடுக்கல? நீங்கள் ஏன் போராட்டம் நடத்தலை? நீங்கள் ஏன் சட்ட போராட்டம் நடத்தலை? நீங்கள் ஏன் இதை பண்ணல? நீங்கள் அதை ஏன் பண்ணலன்னு தான் கேள்விகள் வரும். அப்போ இதெல்லாம் பண்ணணும். அது பண்ணால் தான் அரசியல் கட்சி. மூணு மாதம் லீவில் வந்து வந்தார், மறுநாள் ஆரம்பிச்சாரா இல்லையா? அண்ணாமலையை நீங்கள் ஆயிரம் விமர்சனம் பண்ணுவீங்க. சவுக்கடி போராட்டம் மூலிமா அந்த பிரச்சனையை தன்னை நோக்கி திரும்ப வச்சார்ல, நெகட்டிவோ பாசிட்டிவோ அவரை நோக்கி எல்லாரையும் திரும்ப வச்சாரா?
அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணிட்டாரு.
நீ போய் போராட்டம் நடத்து, ஆனால் எல்லாம் கருத்து சொல்லியிருந்தாங்க அண்ணாமலை சவுக்கடி கரெக்டாக ரைட்டான்னு. அவர் ஒரு போராட்டம் அறிவிக்கிறார், அது அவருடைய உரிமை. அது எந்த வகை வடிவம் என்பது அவர் தீர்மானிக்கணும், இல்லை நட்டா தீர்மானிக்கணும். இங்கே உட்காந்து முத்தரசனும் மற்றவங்களும் தீர்மானிச்சிருந்தாங்க. அதே முத்தரசன் அதே வலது கம்யூனிஸ்ட்டு என்ன பண்ணாங்க? திருவாரூரில் ஒரு காலேஜில் பிரச்சனைன்னா போராடுறாங்க. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி உலகத்தரம் வாய்ந்த யூனிவர்சிட்டி, அங்கே இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனையாக தெரியலையா? ஒரு அறிக்கை, ஒரு இது எதுவுமே இல்லை. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஆள் வந்து இந்த விஷயத்தையே இப்போ நீங்கள் சொன்னீங்க அட்டென்ஷன் சீக்கிங்னு, என்ன வடிவம் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் லைவில் வைக்கிறாரா இல்லையா? லைம் லைட்டில் வைக்கிறாரா இல்லையா? இதுதான் தேவை. அப்போ அந்த இடத்துல தாவேக்காக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா தவெக என்ன பண்ணணும்? இப்போதைக்கு புஸ்ஸி ஆனந்த ஓரம் போன்னு சொல்ல முடியாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் மேலே ரசிகர்கள் அப்படி இருக்கிறாங்க. விஜயே முடிவெடுத்தால் கூட அது சிக்கலாகும். புஸ்ஸி ஆனந்த மாதிரி உள்ள குழப்பம் வைக்க முயற்சிக்கலாம்ல. அப்போது புஸ்ஸி ஆனந்தே வச்சுக்கணும். john arockiyasamy அனுப்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல ஒரு வியூக வகுப்பாளர் யாரையாவது போடுறது, கட்சி மாவட்ட இது உடனே இறங்கி தலையிட்டு எல்லாரையும் இது பண்ணி நியமனங்கள் மற்றதெல்லாம் பண்ணிவிட்டு, தப்பாக இருந்தால் நாளைக்கே மாற்றுவேன் நான், பார்த்துக்குங்க செயல்படுங்கன்னு சொல்லி பண்ணிவிட்டு, தேர்தல் அரசியல்ன்றது தனி, அதுக்கான கூட்டங்கள் மற்ற நடத்திக்கிட்ட கூட்டணிக்கான முயற்சியை துவக்கி நகர்ற வேலையை பண்ணணும். அதிகமான எம் எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது எம்எல்ஏக்கள் கட்சி ஜெயிக்கணுன்றது நோக்கி நகர்ந்தால் ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட். அதுக்கு பிறகு அடுத்த அஞ்சு வருஷம் உங்கள் கையில் ஒரு ஐம்பது எம்எல்ஏ அறுபது எம்எல்ஏ இருக்காங்க, பாலிடிக்ஸ் பண்ணலாம்.
அப்ப நல்லா பாலிடிக்ஸ் பண்ண முடியும்.
எதிர்கட்சி தலைவராக கூட ஆகிட்டீங்க வச்சுக்கிங்க, அப்போ இன்னும் பாலிடிக்ஸ் பண்ணலாம். உங்கள் கையில் பவர் இருக்கும், அதிகாரி பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, கட்சியை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் வந்து இந்த தடவை நான் தனியாக நிற்பேன், நூற்றி எண்பது சீட்டு ஜெயிப்பேன், எழுபது சீட்டு ஜெயிப்பேன்னு நினச்சிட்டு இறங்குனா வைகோ தொண்ணூற்றி மூணில் ஆன கதை தான் ஆகும். அப்போ கலா யதார்த்தத்தை புரிஞ்சிக்கிற அந்த ஆலோசகர்கள் மற்றவர்களை பக்கத்தில் வச்சுக்கணும். யாரையுமே நெருங்க விட மாட்டோம், யார்கிட்டையும் பேச மாட்டோம், ஆக்சஸே கிடையாது அப்படின்னா பெரிய சிக்கல்.
இல்லை, அவர் வந்து அந்த மாநாட்டிலேயே சொன்னார்ல, நம்மளை நோக்கி வரலாம் இல்லையா, நம்ம வந்து சில பேர் நம்ம தோழமையாக வரலாம் இல்லையான்னு சொன்னார்ல. அப்போ அதனுடைய உட்பொருள் என்னன்னா, அவரை நோக்கி தான் யாராவது வரணுன்றதை அவர் விரும்புகிறாரு. விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சி கூட நீங்க போவாங்க?
அதுக்கு தான் நான் சொன்னேன், பாடி கட்டாத லாரியில் லோடு ஏற்ற முடியாதுன்னு. நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் ஒரு இல்லைங்க, நம்ம இதை தான் இதை தாங்க வைகோ நம்பினார் தொண்ணூற்றி மூணில் நாம் வந்து பேர் பாதி திமுக வந்து பிரிச்சிட்டோம்.
இல்லை, அவர் உறுதியா இருக்கிறாரு. நீங்க அதுக்கு மேல நீங்க எப்படி நிலைப்பாடை மாத்துவாருன்றீங்க? ம்.
ஜெயலலிதா,
வைகோ வேற விஜய் வேறண்ணே, வைகோ வேற விஜய் வேற.
நான் சொல்கிறது மனப்பான்மையை சொல்கிறேன், தலைவர்களுடைய மனப்பான்மை, கல யதார்த்தம் தெரியாமல் நடந்துக்கிட்ட விதத்தை சொல்கிறதுக்கு சொல்கிறேன்.
ம் ம்
நம்ம தான் திமுக இதாகிடுச்சு, ஜெயலலிதா மேலே கடுமையான அந்த ஆட்சி மேலே கோபம் இருக்குது, நம்ம போட்டிட்டால் இரநூறு சீட்டு நம்ம நின்னோன்னா நம்ம தான் முதலமைச்சர், மீதி எல்லாம் வந்து மற்ற கட்சிகள் இவ்வளோதான்ட்டு மூப்பனாரை புறக்கணிச்சார், ராமதாஸை புறக்கணிச்சார், எல்லாம் பண்ணார். கலைஞர் கட்சி உடஞ்சி போச்சு, பெரிய மைனஸ்ஸு, ஆனால் இதை நம்ம வெளியே காமிச்சிக்கூடாது, இதே டைமில் இந்த ஜெயலலிதாவுக்கு எதிரான அந்த இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு ஆட்சியை பிடிச்சிட்டோன்னா எல்லாமே காலி ஆகிடும் அப்படின்னு அவர் திட்டம் போட்டார்.
ம்
இல்லாட்டி திமுக கண்டமாக இருக்கும்.
புரியுது.
அப்போது அவர் இறங்கி வந்தார். மூப்பனார் அங்கே காங்கிரஸ் சேருதுன்னொன்னா மூப்பனார் வந்தோன்னா வாங்க நாற்பது சீட்டுன்ட்டாப்பில். மூப்பனாருக்கு ஓகே, பிரச்சனை இல்லை, நல்ல கூட்டணின்றத ஒரு ப்ரொபகண்டா வெளியில் வந்துடுச்சு. இடதுசாரிகள் மற்றவங்க எல்லாமே தானாக வந்துட்டாங்க. அந்த ஆட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தினால இந்த அணியில் வந்துட்டாங்க. கூடுதலாக ரஜினிகாந்த், நண்பர் ரஜினிகாந்த்னாரு. எந்த கலைஞர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அபூர்வ ராகங்களில் ரஜினியை பேட்டி கொடுத்துருப்பாரு. நூற்றி இருபதாவது நம்பர் நான், அவர் கையால் கேடயம் வாங்கணும்னு நினச்சிருந்தேன், ஒரு நாலஞ்சு பேர் கொடுத்துட்டு போயிட்டார். ஏன்னா முதல்வர் அப்போ கலைஞர் போயிட்டார், எனக்கு அந்த வாய்ப்பு மிஸ் ஆகிடுச்சுன்னு அவரே ஒரு மேடையில் பேசியிருப்பார். அப்படிப்பட்ட கலைஞர் நண்பர் ரஜினிகான்ட்டு அவர் வாய்ஸை பயன்படுத்திக்கிட்டார். அதனுடைய விளைவு என்ன, திமுக எண்பத்தி ஒம்பதுக்கு பிறகு பெரிய லெவலில் ஒரு வெற்றியை அடைஞ்சது.
எஸ்.
அதிமுக என்னாச்சு, அங்கே மட்டும் கொஞ்சம் வைகோ இறங்கி வந்து இதே மூப்பனாரையும் மற்றவங்களை அணி அமைச்சு பண்ணியிருந்தா அந்த இதை அவர் கிரெடிட் எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
இல்லை, இப்போ விஜய் வந்து இன்னைக்கு டுவோர்ட்ஸ் ஏடிஎம்கே நகர்றது தான் சாதுரியம்னு சொல்ல வரீங்க நீங்கள்.
வேறு ஏதாவது சான்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் நான் சொல்லிட்டேன், உட்கட்டமைப்பு இன்றைக்கி இல்லை, ஓராண்டே இருக்கிறது.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றே கால் வருஷம்லாம் இல்லை.
இல்லை, விஜய் வந்து விசிகா வந்து சேர்த்துக்கலாம், அல்லது வந்து சீமானை சேர்த்துக்கலாம், இவங்களெல்லாம் ஒன்றா சேர்ந்தா வர வாய்ப்பு இல்லையா?
பிசிகா வரணும்ல, சீமான் சேர்த்துக்கலாம் கலாம்ன்றீங்கல்ல, அங்கே தான் பிரச்சனை. சீமான் எந்த கட்சி கூட கூட்டணி இல்லைன்றது ஒரு நிலைப்பாட்டில் இருக்கார். குறிப்பாக விஜயோட கடுமையான ஒரு விஜய் வரல, சீமான் ட்ரை பண்ணியும் விஜய் சேரல, விஜய்க்கு சேர வாய்ப்பு இல்லை, பிரேக்கு.
ஸோ இதுக்கப்புறமா சேர வாய்ப்பு இல்லை, பிரேக் ஆயிடுச்சுன்றீங்க.
அப்போது சேருகின்ற வாய்ப்புள்ள கட்சிகளோட தான் அவர் சேரத்துக்கான வாய்ப்பும் இருக்குதுன்ற.
ஓகே.
அப்போது விசிக்கு எப்படிங்க வரும்? அதிமுக கூட வரத்துக்கே யோசிக்கிறாங்க, நீங்கள் விஜய் கூட எப்படி வருவாங்க? நான் தான் சொல்கிறேன்னே, எந்த வித இதுவும் இல்லை. இன்றைக்கி விஜய் கட்சியில் இருக்கவங்களே நீங்கள் கேட்டு பாருங்க, ஸ்போக்ஸ் பர்சன் தாங்க ஆனாங்க. அவ்வளோ வீரியமாக சண்டை போட்டுருந்தாங்க அந்த தம்பிகள். நான் பார்த்தா உண்மையிலே மிரண்டு போயிட்டேன். அவங்களுடைய ஒவ்வொரு வாதமும் அவங்க கொடுக்குற பதிலடியும் அப்படி இருந்தது. இன்றைக்கி அவங்க சோர்ந்து போயிருக்காங்க. என்ன சொல்கிறது? நீங்கள் தலைமைன்றது எப்படி இருக்குன்னா, தலைமை ரெண்டாம் கட்டம், அது கீழே இருக்க லீடர்கள், அது கீழே இருக்க லீடர்கள்.
இல்லை, எந்த ஸ்ட்ரக்சருமே இது வரைக்கும் கட்சியில் இருக்கிற மாதிரி தெரில.
ஆ இல்லை,
ஒரு கட்சியிலிருந்து அஃபிஷியலாக இவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க, இவங்கெல்லாம் ஊடக விவாதங்களை பயன்படுத்திக்கோங்க, இவங்கெல்லாம் மாவட்ட பொறுப்பாளர், இவங்க இதுக்கு பயன்படுத்திக்கோங்கன்னு, இது சுற்றுச்சூழல் அணி, இது மாணவர் அணி, இளைஞர் அணி, எதுவுமே இல்லையே இப்போ வரைக்கும்.
எதுவுமே இல்லை.
நீங்கள் அக்டோபருக்கு பிறகு நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூணு மாதத்தில் நீங்கள் மாவட்டம் முழுவதும் நீங்கள் மாவட்ட செயலாளர் நியமிச்சிடலாம். குறைந்தது முப்பத்தெட்டு மாவட்டத்துக்காவது பண்ணியிருக்கலாம்.
நியமிச்சிருக்கலாம்.
நீங்கள் நூறு மாவட்டம்னு போட தேவையில்லை, முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு ஒருங்கிணைந்த எல்லாம் முப்பத்தெட்டு மாவட்ட செயலாளர் அப்புறம் பார்த்துக்கலாம், தேர்தல் முடிட்ட மாற்றெல்லாம் பார்த்துக்கலான்னு இறக்கி அடிச்சிருக்கணும். எதுவுமே பண்ணல. நீங்கள் போடுற மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள்லாம் சரியாக தப்பான்னு தெரியுதுக்கு ஆறு மாதம் ஆகிடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் தேர்தலில் பயிற்சி பெறணும். அது வந்து நீங்கள் ரெண்டு ஜாம்பவான் நடுவில் நீங்கன்னா ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அது பணம், முதல்ல பணம்.
நீங்கள் சொன்ன மாதிரி எறும்பு மாதிரி நசுக்கிடுவாங்க,
ஆமாம், நீங்கள் பணம் ஒன்று, அதிகார பலம், காவல்துறை, நீங்கள் இந்த பயிற்சி கிடையாது. தேர்தலில் எப்படி எதை சந்திக்கணும், ஒரு கூட்டம் போகிறது கூட இப்போ ஒன்றும் இல்லை, பரந்தூர் போகிறதுக்கு போலீஸ்கிட்ட எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்க.
பாதுகாப்பு கேட்குறாங்க. அது சரியான அணுகுமுறையா அது?
நான் தவறான அணுகுமுறை. நீங்கள் பரந்தூர் போகணுன்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்கலனாலும் நான் போய் அந்த மக்களை சந்திப்பேன், நீங்கள் கைது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போனால் வழக்கு போட போகிறாங்க.
ஓகே, அவர் பாட்டு போகலாம்ல நேராவே. ஆமாம்,
வழக்கை நீங்கள் வழக்கறிஞர் அணியை வச்சு சந்திச்சிங்க. இது வழக்கு வாங்காத தலை அண்ணாமலை மேலே எவ்வளோ கேஸ் இருக்குங்க, போயிருக்காரு.
ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜயே போயிருக்காரு. ஆனா அனிதாவை போய் பார்த்துருக்கிறாரு, கள்ளக்குறிச்சியில் போய் பார்த்துருக்கிறாரு.
அதெல்லாம் ரகசியமாக நடிகராக போனது, அதை விட்டுருங்க. இது
கள்ளக்குறிச்சிக்கு இந்த மாதிரி இப்போ விசசாராயம் இருந்து செத்து போனாங்கல்ல, உயிரிழந்த நேரம்.
ரகசியமாக தான் போனார், சொல்லிட்டுலாம் போகல, அதை விட்டுருங்க.
ஆ,
பரந்தூர் மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அங்கே போனாலே வழக்கு போடுவாங்க, அந்த போராட்டத்தை அந்த அந்த விஷயத்தை சீர்குலைக்க பார்க்குறேன், ஏதோ ஒரு வகையில் ஒரு வழக்கு போடுவாங்கன்னு வச்சிங்களேன். போங்க. நான் கேட்குறேன், இப்போ அண்ணாமலை வந்திருக்கு, அண்ணாமலை மேலே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வழக்கு மேலே இருக்குது. எப்போ வந்தார்? சீமான் மேலே எடுத்துங்க, முந்நூறு வழக்குகள்கிட்ட இருக்குது
இப்போ ஒரு அறுபது வழக்கு இருக்கு.
இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் சந்திச்சுட்டு தான் இருப்பாங்க. தான் அரசியல் வாழ்க்கை. எல்லா இடதுசாரி தலைவர்கள் எடுத்துங்க வழக்கு. நீங்கள் இன்றைக்கெல்லாம் விடுங்க, அந்த காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே பிடிச்சி போட்டாங்கன்னா ரெண்டு வருஷம் அவன் வெளியே வரதுக்கு. அந்த மாதிரி அப்போது கட்டுற தலைவர்கள் எட்டு வருஷம் பத்து, இப்போ நல்ல கண்ணு மட்டும் தான் நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. பதினெட்டு வருஷம், ஒம்பது வருஷம் ஜெயிலு, ஒம்பது வருஷம் தலைமறை வாழ்க்கை. அதுவும் ஜெயில் தான்.
எஸ், எதுவும் பண்ண முடியாது.
குடும்பத்தை பார்க்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது, காட்டில் சேத்துல அதில் இதில் கிடைக்கிறத சாப்பிட்டு கட்சியை வளர்க்கணும். அப்போ இந்த பதினெட்டு வருஷம்ன்றது சங்கரையாகவும் இருந்தது, பல தலைவர்களுக்கு இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. காலையில் போனால் சொல்லனா துன்பங்களை அனுபவித்து மாலையில் விடுதலை ஆகிவிடலாம். அப்படிப்பட்ட கடுமையான போராட்ட காலம் இது. அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? வழக்கு தானே போட போகிறாங்க, வழக்கறிஞர் அணி இருக்க போகிறாங்க. அவங்க இது நீங்கள்
இப்போ விஜய் களத்துக்கு வரணுன்றது தான் உங்களுடைய இது, உங்களுடைய நோக்கம்.
அவர் சொன்னது படப்பிடிப்பு முடிச்சுட்டு வரேன்னு, ஆனால் நிலமை அப்படி இல்லை. அப்போ நீங்கள் வந்துடணும், அவ்வளோதான்.
முடிவெடுக்கணும் சீக்கிரமா விஜய்.
ஆமாம், வேறு என்ன படப்பிடிப்பு இது பண்ணிங்க. அந்த இவர் சொன்னார்ல, நம்ம ராஜீவ் மேனன் சொன்னார்ல, இப்போ இருக்கிற டைரக்டருங்கெலாம் கிரியேட்டிவிட்டின்ற பேரில் ரெண்டு வருஷமாக எடுப்பாங்க படத்தை. அப்படிலாம் ஏப்பா தான் ஷெட்யூல். இப்போ ரஜினி முடிக்கிறார்ல, ஒரு ஷெட்யூல் போனால் முடிச்சுட்டு வந்துடுறாரு, மறுபடியும் இன்னொரு ஷெட்யூல். அந்த மாதிரி முடிச்சுட்டு வரீங்க. நேற்று போய் பொங்கல் கொண்டாடுறீங்களா? ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க, நேற்று பொங்கல் கொண்டாடுனீங்க, யார் கூட?
நடிகை கீர்த்தி சுரேஷ் அவருடைய குடும்பத்தாரோட கொண்டாடுறாரு.
பரந்தூர் மக்களோட கொண்டாட வேண்டியதானே? உங்களை எது தடுத்தது? போலீஸ் தடுக்குமா? தடுக்கட்டும், உங்கள் பேர் தானே. பரந்தூர் மக்களோட விஜய் பொண்ண இது பொங்கல் கொண்டாடினார், அங்கேயே பேசினார், உங்களுக்கு நான் துணை இருப்பேன். இல்லை வேறு எங்கேயாவது கொண்டாடுங்க, சர்ச்சைக்குரிய இடம் டங்ஸ்டன் அங்கே போய் கொண்டாடுங்க.
இந்த கம்பேரிசன் எதிர்பார்க்கல நீங்க சொல்லுவீங்கன்னு.
வேற என்னங்க, தலைவனுக்கு அதானுங்க வேலை.
ம்,
ஆக்டிங்னு அண்ணாமலை பண்ணுறாருலங்க, ஒரே ஒரு ஆண்டு தாங்க அனுபவம் அண்ணாமலைக்கு.
கண்ணில் விரல விட்டு ஆட்டிகிட்டு இருக்கார்ல இன்ன வரைக்கும். தப்போ ரைட்டோங்க, ஏங்கிக்கிட்டே இருக்கார்லங்க. நீங்கள் நேற்று என்னங்க பண்ணியிருக்கணும்? ஏதாவது ஒரு டிவி கூப்பிடுங்க, பிகன் வுட்ஸை கூப்பிடுங்க, இல்லை விஜய் டிவி ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஒரு கிராமத்தில் போய் விழா கொண்டாடுங்க, பேசுங்க. இது வாய்ப்பு எப்படி மாநாட்டில் பேசுனீங்க அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் பேசுங்க. மூணு மாதத்துக்கு அதை வச்சு ஓட்டுவாங்களா இல்லையா? நம்ம ரசிகர்கள் எல்லாருமே தெம்பாயிடுவாங்கல்ல.
எஸ், பூஸ்டாக இருக்கும். அதான் உங்களுக்கு
அப்போ நீங்கள் சைலண்ட் மோட்லேயே இருக்கீங்க. இது எப்படி இந்த காலத்தில்? அதுவும் சரி வேணாம், ரஜினி அந்த மாதிரி வீட்டிலேருந்து ரெண்டு இது பேசுங்க. இந்த ஆடியோ உண்மை அல்ல, ரசிகர்கள் யாரும் நம்ப வேண்டாம், நான் உறுதியாக இருக்கிறேன், இது எல்லாம் நம் கட்சியை வளர விடாமல் செய்வதற்கான சதி என்று நான் பார்க்கிறேன், யாரும் பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன், நம்ம வந்து சந்திப்போம் தேர்தலை சொல்லி ஒரு வீடியோ வெளியிடுங்க. யார் தடுக்கிறோம்?
ட்வீட் கூட போடலாம்ல, நம்மை நோக்கி ஒரு சதி வேலைகளுக்கு கவனம் செலுத்தாதீர்கள்.
ட்வீட் போடுறாரு தான் ட்வீட் போடுறாரு தான் அது வழக்கமாக போடுறது. அது அவர் போடல, யாரோ போடுறாங்கன்றது இது எல்லா தலைவர்களும் உண்டு. நான் கேட்குறது ஒரு வீடியோ பேசி போடுங்க ரஜினிகாந்த் பாணியில், ரசிகன் கொண்டா சந்தோஷமாயிடுவான்ல, தொண்டை உற்சாகமாயிடுவான்ல. இன்னொன்று, உங்கள் ஸ்போக்ஸ் பர்சனுக்கு நீங்கள் என்ன கன்வே பண்ணுறீங்க? இன்றைக்கி நான் பல விவாதங்களில் ஸ்போக்ஸ் பர்சனை பார்க்க முடியல, பலரும் சோர்வாக இருக்காங்கன்னு தான் எனக்கு என்னுடைய என்னுடைய இது அந்த இதில் நான் யோசிக்கிறது பலரும் சோர்வாக இருக்கிறாங்கன்னு.
செய்திகள் நம்மளும் அப்படிதான் கேள்விப்படுறோம்.
அப்போ உங்களுக்கு அந்த கன்வே ஆகலைல்ல. நடுவில் ஒரு தலைவர்கள் வெங்கட்ராமன், புஸ்ஸி ஆனந்த், ராஜசேகர், தாகிரா, அவங்க இவங்க இவங்களாம் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் பத்திரிகையாளர் பார்க்க மாட்டேங்கிறாங்க? அப்போ இவங்களுக்கு யாருமே கன்வே பண்ண மாட்டாங்கன்னா அப்போ என்ன நடக்குது கட்சியில்? அப்படியே இருப்பீங்களா? விஜய் நடிக்க போயிட்டார், ரைட்டு, ஓகே, அது ஒன்றும் பண்ண முடியாது, முடிச்சுட்டு வரட்டும். ஆனால் விஜய் என்ன நினைக்கிறான்றதை விஜய்கிட்ட பேசி நீங்கள் இது பண்ண முடியாதா? கட்சிக்குன்னு ஒரு பாலிசி நீங்கள் உருவாக்கலாம்ல, இந்த விஷயத்தில் இப்படி தான்.
ம்
பெரியாரை பற்றி சீமான் பேசுகிறாரு, அதுக்கு எங்களுக்கு ஏற்புடையது இல்லைங்க. பெரியார் மிகப்பெரிய தலைவர், தமிழகத்தில் பெரியாரை தவிர்த்து விட்டு எதையும் பார்க்க முடியாது. எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லிட்டாரு. அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையில் தான் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை தவிர மற்ற அவருடைய சீர்திருத்த கருத்துக்களில் எங்களுக்கு முழு உடன்பாடு. அந்த வகையில் சீமான் பேசுகிறது காலத்துக்கு ஓவாது, நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம் சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன் இதே ஏதோ ஒரு அறிக்கையாக கொடுக்கறதுல கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அப்போது ஏதோ ஒரு வகையில் உங்களை சுற்றி இரும்பு திரை இருக்குதுன்னு அர்த்தம். இதை நான் சொல்கிறது மூலிமா அந்த ரசிகர்கள் கோச்சிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே ஒரு அனலைஸ், அந்த ரசிகர்களுக்காக தவெகவுடைய அடுத்த கட்ட நகருக்காக கொடுக்கின்ற கசப்பு மருந்து, டாக்டர் கொடுக்குற மாதிரி கசப்பு மருந்து.
ம் நிச்சயமா
இது வந்துட்டு இல்லைங்க, எங் சில பேர் போடுவாங்க, என் தலைவர் வருவார், நீங்கள் பாருங்கள், நீங்கள் என்ன சொல்ல, ரைட்டு, வந்தால் நல்ல விஷயந்தான், அதை வந்தால் இப்படி வந்திருக்காரு இப்படி போவார்னு சொல்லலாம். ஆனால் இருக்கிற வாய்ப்புகள் நம்ம நம்ம ஒரு அனலைஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஏ டிஎம் கூட்டணியில் பிரச்சனை இருக்குது. இப்போ டிஎம் கூட்டணியில் பிரச்சனையை வந்து அதிமுக பயன்படுத்திக்கணும், அப்போ அதிமுக ஜெயிக்க முடியும். இல்லை அதிமுக இந்த கூட்டணியை வெளியே கொண்டு வர முடியல, தோல்வி. இல்லை திமுக இந்த கூட்டணி அப்படியே தக்க வச்சுக்குது, இருபத்தஞ்சாம் தடவை முப்பத்தஞ்சுங்க, ஆறா தடவை எட்டுங்க, ஏதோ ஒரு வகையில் அவங்கள வச்சுக்கிறாங்க, ரைட்டு. ஆனாலும் இந்த கூட்டணி மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. அப்போது இங்கே ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும். என்ன பண்ணோம்? விஜய், அதிமுக, பாமக இவர்களெல்லாம் சேர்ந்து முடிந்தால் சிபிஎம் மட்டும் தனியாக இழுக்கிறது, இது எல்லாம் பண்ணி ஒரு கூட்டணினா அப்போவும் அதிமுக கூட்டணி ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்புகளை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தேர்தலில் வெல்லுவார்கள். இதில் முழு முனைப்போடு இருக்கிறது எனக்கு கேட்டால் திமுக கூட்டணி. இப்போவும் ஸ்டப் கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க வந்து அந்த உறுதியாகவே இருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் அடுத்தடுத்து மூவ் பண்ணுறாங்க. அதிமுக மூவ் பண்ணுது. அதிமுகவுடைய இந்த இதை சீர்குலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கருத்துக்கள் பரப்பப்படுது.
நிச்சயமாக ரொம்ப டீட்டெயில்டாக குருமூர்த்தியோட ஸ்பீச்சில் ஆரம்பித்து எப்படிப்பட்ட அலையன்ஸ்லாம் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது, அதே போல் இன்றைய சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப விவரமாக ஆழமாக கொடுத்தீங்க. எங்களுக்காக கூட வருகனையும் மிக்க நன்றி. நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.